முதல்ல என்னடா இப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்காதீங்க. நான் சொல்கிறத பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உண்மையாக இருக்கக்கூட சான்ஸ் இருக்குது, சரிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கங்காவுக்கும் இந்த யமுனாவுக்கும் காதல்னா என்னன்னே புரியலைங்க. கணவன் மனைவிக்குள்ளே என்ன எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட் இந்த இடத்துல. என்னங்க இது, பணம் தான் முக்கியன்ற மாதிரி வந்து இந்த யமுனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, கங்காவும் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கணவன் மனைவின்றது என்ன, காதல்ன்றது என்ன? காசு இப்போ வரும் பிறகு போகுங்க, இன்னைக்கு என் கையில் நாளைக்கு உங்கள் கையில். அன்பு கிடைக்குமா? அது எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இடத்துல கொண்டு வந்து இந்த கங்காவையும் யமுனாவையும் நிறுத்தியிருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்பவே மோசமான ஒரு இடத்துல வந்து நிறுத்தியிருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து இன்னும் மோசமாக தான் அவங்க வந்து பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. காவேரியை வந்து பயங்கரமாக வந்து பக்கா எதிரியாக வந்து அவங்க வந்து சித்தரித்து அவங்க ரெண்டு பேருமே ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இன்றைக்கி எபிசோடை பார்த்தோன்னே இப்போ காவேரி வந்து அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு, விஜய் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னப்ப பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இவங்க போனால் நம்ம பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து எப்போ புரியும் அப்படின்னு தெரியல. ஆனால் விஜய் காவேரி எப்போவுமே வந்து சந்தோஷமாக தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. விஜய் நல்லா வச்சுக்குவார், காவேரியை வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, விஜயை வந்து காவேரி புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கோட போயிட்டுருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஜீரோ தாங்க எனக்கு தெரிஞ்சு. யாரோட ரோலு? கங்காவும் யமுனாவும். நிவீனுக்காக அவங்க வந்து விஜய் காவேரி எவ்வளவு வந்து யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கிற டைமில் இவங்க வந்து காவேரிக்கு எதிராக திரும்பி இருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் என்னோட வருத்தம் அப்படின்னு நான் சொல்லணும். இப்போ அந்த அக்கா தங்கச்சிங்க பணத்துக்கு பணம் தான் முக்கியம், சொந்த பந்தம் முக்கியம் இல்லைன்ற லெவலுக்கு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அது வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு தெரில. ஆனால் இந்த இடத்துல சாரதா நடுவில் மாட்டிக்கிட்டு என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதான். காவேரி கண்டிப்பாக விற்க விட மாட்டாங்க, அவங்க எப்படியாவது போராடி ஏதாவது பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க என்ன பிரச்சனை பண்ணுறாங்க, என்ன ப்ராப்ளம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குமரன் இல்லை, நிவின் வந்து இதில் உள்ளே வர முடியாது, இப்போ விஜயும் வர முடியாது. இப்போ இவங்க 4 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. எனக்கு இந்த எபிசோடை பார்த்தோன்னே எனக்கு அதை தான் தோணுச்சு. நம்ம என்னடா இவங்களை கொண்டு வந்து இந்த இடத்துல எப்படி நிறுத்தி விட்டாங்களே, பணம் தான் முக்கியன்ற இடத்துல நிறுத்தி விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. சரி பார்ப்போம் எப்படி போயிட்டுருக்கு, எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது விஜய் வந்து விஜய்கிட்ட பேசி காவேரி அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வேறு மாதிரி பிரச்சனையை கொண்டு வருவாங்களா அப்படின்னு தெரில, பார்ப்போம். அதுக்கு முன்னாடியே வீட்டு பிரச்சனை எந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக காவேரி விஜயை கன்வின்ஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் இங்கே வருது, அதாவது நதி வீட்டில் வருது, மகாநதி வீட்டில் வருது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து போயிட்டுருக்குங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து இவங்க அக்கா தங்கச்சிங்க பிஹேவ் பண்ணதுலேருந்து நமக்கு வந்து தெரிய வருது. அப்கமிங்கில் காவேரி அதை எப்படி சமாளிக்கிறாங்க, முக்கியமாக சாரதா எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கணும். சரிங்களா? அவ்வளோ விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதை கொண்டு வந்து போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது.